தமிழக அரசின் 7.5% உள் ஒதுக்கீடு சட்ட மசோதாவிற்கு தமிழக பாஜக தலைவர் டாக்டர் l murugan மகிழ்ச்சியுடன் வரவேற்பு. ஆளுநரின் ஒப்புதலுக்கு மனதார நன்றி தெரிவித்தார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் 7.5% உள் ஒதுக்கீடு வழங்கும் சட்ட மசோதாவிற்கு கவர்னர் banwarilal purohit ஒப்புதல் அளித்துள்ளார். இதையடுத்து தமிழகத்தில் மருத்துவ கலந்தாய்வு நவம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு முன் தொடங்க உள்ளதாக மாநில சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. இதற்கான சட்ட மசோதா கடந்த மாதம் கூடிய சட்டசபை கூட்டத்தொடரில் கொண்டுவரப்பட்டது. கவர்னரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. கவர்னரின் ஒப்புதலுக்கு காலதாமதம் ஆன நிலையில் பல தரப்பிலிருந்தும் கவர்னரை வலியுறுத்தி வந்தனர். தமிழக பாஜக தலைவர் l murugan அவர்களும் அரசு பள்ளி மாணவர்களின் நலனுக்கான இந்த மசோதாவிற்கு விரைவில் கவர்னர் அனுமதி அளிப்பார் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்த மசோதாவிற்கு கவர்னர் banwarilal purohit சென்ற வியாழக்கிழமை ஒப்புதல் அளித்துள்ளார். கவர்னர் banwarilal purohit செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி எழுதிய கடிதத்திற்கு சொலிசிட்டர் ஜெனரல் இப்போதுதான் பதில் அளித்துள்ளதாகவும், சொலிசிட்டர் ஜெனரலின் கருத்தை கேட்டறிந்து கவர்னர் banwarilal purohit ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் கவர்னர் அலுவலகம் தெரிவித்தது. மசோதாவிற்கு கவர்னர் ஒப்புதல் தந்துள்ளதால் விரைவில் தமிழகத்தில் வரும் நவம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு முன் அரசு திட்டமிட்டிருந்தபடி மருத்துவ கலந்தாய்வு தொடங்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கவர்னரின் ஒப்புதலுக்கு பல தரப்பினரும் வரவேற்றுள்ளனர். இந்நிலையில் தமிழக அரசின் முயற்சிக்கு ஒப்புதல் அளித்துள்ள தமிழக ஆளுநர் அவர்களின் அறிவிப்பை மகிழ்ச்சியோடு வரவேற்பதாக தமிழக பாஜக தலைவர் l murugan தனது அறிக்கையில் கூறியுள்ளார். அவருக்கு தமிழக பாஜக சார்பிலும் தமிழக மக்கள் சார்பிலும் நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ளார். மேலும் முதன் முதலாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கிட தமிழக அரசு குழு ஒன்றை அமைத்தபோது அதை தமிழக பாரதிய ஜனதா கட்சி மனமாற வரவேற்றது என்றார். அதேபோன்று நடைபெற இருக்கின்ற மருத்துவ மாணவர் சேர்க்கையில் ஏறத்தாழ 200க்கும் அதிகமான இடங்களை அரசு பள்ளி மாணவர்கள் பெற இருக்கிறார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் l murugan அவர்கள் கூறினார்.